Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி செடி ரெண்டு வச்சுருக்கேன் என்கிட்ட. எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் பிடிச்சிருக்கு, பூக்கள் பிடிச்சிருக்கு. ஒரு கொத்துலேயே நிறைய பூ இருக்குது. காயாக மாறுதா பார்ப்போம். நிறைய கீழே கீழே விழுந்துருது, கருகி கருகி விழுந்துருது. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு, பூக்கள் நிறைய வச்சுருக்கு. இதெல்லாம் காயாக மாறுதா பார்ப்போம். இன்னொரு செடி இருக்குது, காமி. இது என்கிட்ட இருக்கிற இன்னொரு செடி, இதுலேயும் நிறைய பூக்கள் வச்சுருக்கு. ஸ்லோவாக தான் ரொம்ப இதாகுது. செடியோட வளர்ச்சி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இதுவும் ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. இப்போ தான் கடகடன்னு வளர்ந்துருக்கு, மேலே வந்திருக்கு ஒரு ஹைட்டுக்கு. இது வச்சே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.